அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் பெசன்ட் நகர் அருகில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான ஒரு போர்ட்டிகோ இருக்குது. இடம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு ஒரு ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. இது வரண்டா. வரண்டாவும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. வடக்க பார்த்து வாஸ்துபடி ஓரளவு வீடு அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு கட்டி ஒரு ஏழு வருஷத்துட்டாவது. வீடு நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. ரேட் வந்துட்டு அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டோட அமைந்துள்ளது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் கிச்சன்லலாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வாஸ்துபடி அக்னி மூலையில் கிச்சன் இருக்குது. கிச்சன்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதி இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே டைனிங் ஹாலும் இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூமும் அமைந்துள்ளது. லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் வசதி இருக்குது. டைனிங் ஹால்லேயே கிழக்க பார்த்து சின்னதாக கபோர்டில் பூஜை ரூமு இருக்குது. அடுத்து இது கொல்லை பக்கம் வாஷிங் மிஷின்லாம் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. லோ சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் ஒரு பத்து அடிக்கிட்ட செட்பேக் இருக்குது. செடி மரம்லாம் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இடம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடிகிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்தா வீடு, டூ பிஹெச் ஹவுஸ், அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
அண்ட் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.